வணக்கம். கனடா ரூல் ஆஃப் லா, அதாவது சட்டத்தின் ஆட்சி நிலை நிற்கும் ஒரு நாடு என்று எப்போதும் பேசக்கூடியவர் கனேடியன் பிரதமர் justin trudeau என்பதை நாம் அறிவோம். ஜனநாயக புரிதலும் பாதுகாப்பும் உள்ள ஒரு நாடு என்று எப்போதும் கூறுவார் அவர். ஆனால் கனேடியன் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அந்த பொய்வாதங்கள் எதுவுமே இத்தாலிய பிரதமரிடம் எடுபடவில்லை. இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனியை பற்றி அறிவோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடு செல்ஃபி எடுத்து மிகவும் பிரபலமானவர். மிக வலிமையான ஒரு பிரதமர் ஆவார் ஜோர்ஜியா மெலோனி. கனேடியன் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் வாதங்கள் முழுவதும் பொய் என்று நிரூபிக்கும் விதத்தில் ஒரு செயலை செய்துள்ளார் ஜோர்ஜியா மெலோனி. இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி கனடாவில் ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதாக இருந்தது. அதில் கலந்து கொள்வதற்கு ஜோர்ஜியா மெலோனி தயாராகவும் இருந்துள்ளார். ஆனால் திடீரென அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு கனடாவில் பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதால் அதில் கலந்து கொள்ள முடியாது என்று கூறியுள்ளார். காரணம், அந்த நிகழ்ச்சி நடக்கவிருந்த இடத்திற்கு வெளியில் சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். போராட்டம் என்னும்போது வன்முறையாக நடந்துள்ளது அந்த போராட்டம். justin trudeau கூறுவது போல் மிகவும் பாதுகாப்பான நாடாக உள்ள கனடாவில் ஒரு வெளிநாட்டு பிரதமர் கலந்து கொள்ளும் இடத்திற்கு முன்பில் வன்முறையோடு கூடிய போராட்டம் நடந்துள்ளது. அதுபோல் வன்முறை அரங்கேறும் ஒரு இடத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள். அப்படியே பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி கலந்து கொள்ள நினைத்திருந்தாலும் அவரது பாதுகாப்பு அமைப்புகள் ஏற்க மாட்டார்கள். அதனால்தான் இப்போது இத்தாலிய பிரதமர் கனடாவில் நடக்கும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது பாதுகாப்பானது அல்ல என்று கூறி அதை ரத்து செய்துள்ளார். போராட்டம் காரணமாக அந்த நிகழ்ச்சி நடக்கவிருந்த ஆர்ட் கேலரி ஆஃப் ஒன்டேரியாவை பூட்டி வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்பது நகைச்சுவையான ஒரு விஷயமாகும். அதனால் கனடிய பிரதமர் justin trudeau கூட உள்ளே செல்ல முடியாத நிலை இருந்துள்ளது. இத்தாலிய பிரதமர் மெலோனி மட்டுமல்ல, கனடியன் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவே தனது நாட்டில் நிகழ்ச்சி நடக்கவிருந்த கேலரிக்குள் செல்ல முடிந்திருக்கவில்லை. இதிலிருந்தே அந்நாட்டின் ரூல் ஆஃப் லா, அதாவது சட்டத்தின் ஆட்சி எந்த அளவில் உள்ளதென்பதையும் அதன் லட்சணம் என்ன என்பதையும் புரிந்து கொள்ளலாம். ஒருவேளை justin trudeau வேறு ஏதேனும் பொருள்படும் விதத்தில் அவ்வாறு கூறுகிறாரோ என்னவோ தெரியவில்லை. முடிவில் பாதுகாப்பு காரணங்களுக்காக நிகழ்ச்சியை ரத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்று கனடா அரசு வெளிப்படுத்தியுள்ளது. அரங்கத்திற்கு வெளியில் 300 முதல் 400 போராட்டக்காரர்கள் இருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. எத்தனை பேர் இருந்தார்கள் என்று சரியாக கணக்கிடவில்லை என்றும் அது சிரமமாக இருந்ததென்றும் கூறப்பட்டுள்ளது. இப்போது கனடாவில் பாதுகாப்பு என்பது என்னவாக உள்ளது? அது ஊதி பெரிதாக்கி காட்டப்பட்ட பலூன் போன்றுதான் உள்ளது. ஒரு காலத்தில் கனடாவில் பாதுகாப்பு இருந்ததென்பது உண்மைதான். ஆனால் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் உலகின் பல பகுதிகளில் இருந்து ஆட்களை கொண்டு சென்றது கனடா. இந்தியாவில் இருந்து சென்றவர்களிலேயே நல்ல மனிதர்களுக்கிடையில், இந்திய குடிமக்களுக்கிடையில் இந்திய விரோதிகளாக உள்ள காலிஸ்தானிகளும் சென்றுள்ளார்கள். அதுபோல் உலகின் பல பகுதிகளில் இருந்தும் குடியேற்றக்காரர்களும் அகதிகளாக சென்றவர்களும் ஏராளம் பேர் உள்ளார்கள். யார் என்னவென்று பாராமல் அனைவரையும் உள்வாங்கிக் கொண்டது கனடா. இன்று கனடாவில் சிறிதும் பாதுகாப்பில்லாத நிலை உள்ளது.
இப்போது அங்கு கனடியர்களுக்கும் பாதுகாப்பில்லை, வெளிநாடுகளில் இருந்து சென்றவர்களுக்கும் பாதுகாப்பில்லை, வன்முறைக்கு குறைவே இல்லை. அவ்வாறு கனடா சிறிதும் பாதுகாப்பில்லாத ஒரு நாடாக முற்றிலும் மாறியுள்ளது. உலகின் முன் கனடாவில் பாதுகாப்புள்ளது என்று கூறிய கனடிய பிரதமர் மீண்டும் ஒரு முறை அவமானத்தை சந்தித்துள்ளார். கனடாவின் ஒரு நட்பு நாடாக உள்ளது இத்தாலி. அந்த இத்தாலியின் பிரதமருக்கே கனடா மீது நம்பிக்கை இல்லை. கனடாவில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க அவரே முன்வரவில்லை. பின்னர் யார்தான் ட்ரூடோவின் பொய் வார்த்தைகளை நம்பி அங்கு செல்வார்கள்? justin trudeau வாய் திறந்து பேசும் அனைத்தும் தவறுதலாகி போகிறது. அவருக்கு அவமானத்தை ஏற்படுத்துகிறது. அதன் மூலம் தம்மால் முடிந்த அளவு கனடாவிற்கும் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பிரதமர் justin trudeau.